வணக்கம் நண்பர்களே. நாம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்ட்ரீம் Injunction தொடர்பான வழக்கு தீர்ப்பு இது. நாம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது C P C order thirty nine rule ஒன்றுக்கு கீழே இன்ட்ரீம் Injunction கேட்டு மனு தாக்கல் பண்ணுவோம். இது தொடர்பாக நம்ம சேனலில் நிறைய முன் தீர்ப்புகள் போட்டிருக்கோம். அதாவது இன்ட்ரீம் Injunction கேட்கும் மனுதார் வந்து நீதிமன்றத்தில் எதெல்லாம் முதல்ல எடுத்த உடனே நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். எங்கிட்டையும் ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கில் நான் ஒரு ரிட்டன் ஆர்கியூமெண்ட்டு போட போகிறேன் Injunction பெட்டிஷனில். அந்த வழக்கில் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் எங்களுக்கு பாத்தியப்படுதுன்னு டிக்ளேர் கேட்டிருக்கோம். செகண்ட் ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் பார்ட்டிஷன் கேட்டிருக்கோம். இது வந்து ஒரு குடும்ப சொத்து. குடும்ப சொத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு பதிவு செய்யப்படாத பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக பார்ட்டிஷன் ஆகி போச்சு. அதன் பிறகு பார்ட்டிஷனை எங்களுக்கு கிடைச்ச பாகத்தை நாங்கள் ரெண்டு சேல் பண்ணியிருக்கோம். எங்கள் பார்ட்டிஷனை எதிர்த்தரப்புலையும் ஒப்புக்கொண்டு அடுத்தடுத்து பத்திரங்கள் போட்டிருக்காங்க. மொத்தத்தில் வெவ்வேறு வகையான பத்திரங்களை வந்து போட்டுட்டு சொத்துக்களை ஃபுல்லாக வில்லங்கம் பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் அந்த பாகப்பிரிவினை முச்சிலைக்கால எங்கள் பாகத்துக்கு கிடைச்ச சொத்து எங்களுக்கு பாத்தியப்படுதுன்னு டிக்ளேர் பண்ணணும். எங்கள் அப்பா பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துல எனக்கு பாதி ஷேர் வேணும்னு சொல்லி கேட்டு வழக்க போட்டிருக்கோம். ரொம்ப மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கு. நம்ம சைடு ஸ்ட்ராங்காக நிறைய எவிடன்ஸு இருக்குது. இந்த வழக்கில் நான் ஒரு இன்ட்ரீம் Injunction கேட்டிருக்கேன். அதை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் கண்ட சொத்துக்களை பொறுத்து என் அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது, செகண்ட் ஷெட்யூலை பொறுத்து விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்கேன். இது அதர் சைடு கவுண்ட்ரு போட்டுட்டாங்க. இதில் நான் ஒரு ஆர்கியூமெண்ட் நோட்ஸை ரிட்டனாக போட்டுறணும் அப்படின்னு நினச்சி நிறைய முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய தீர்ப்புகள் கிடச்சிது, நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். முக்கியமாக குடும்ப சொத்துக்களை பொறுத்து ஏலினேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் ஒரு இன்ட்ரீம் Injunction வாங்கலாமா, அப்படி ஒரு பரிகாரத்தை கேட்டு நாம் ஒரு பெட்டிஷன் போடும்போது நீதிமன்றம் எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கிடச்சிது. முக்கியமாக அந்த தீர்ப்புகளெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வழக்கை தாக்கல் செய்த பிறகு அந்த வழக்கு சொத்துக்களில் எந்த மாற்றமும் செய்யப்படாமல் பாதுகாக்க வேண்டியது நீதிமன்றத்தின் கடமை. இதன் மூலமாக மேலும் மேலும் அடுத்தடுத்த லிட்டிகேஷன் உருவாகுவதை வந்து தடுக்கலாம். அதனால் நீங்கள் சொத்தை வந்து எலினேஷன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு Injunction கேட்டால் அதை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போது இன்றைக்கி நாம் போகிற பார்க்க போகிற வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கோ ஓனருக்கு எதிராக இன்ட்ரீம் Injunction கேட்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வழக்கு சொத்து குடும்ப சொத்து, நானும் பிரதிவாதியும் ஜாயிண்ட் பொசிஷனில் இருக்கோம், எங்களுடைய ஜாயிண்ட் பொசிஷனுக்கு இடைஞ்சல் பண்ணுறாரு, இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு இன்ட்ரீம் Injunction நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த அடிப்படையில் இன்ட்ரீம் Injunction கொடுக்க முடியுமா, கோ ஓனருக்கு எதிர்த்தாப்புல இன்ட்ரீம் Injunction செல்லுமா அப்படிங்கிறத தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்த தீர்ப்பு எனக்கு உதவாது, இருந்தாலும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற உறுப்பினர்களுக்கு பொதுமக்களுக்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து வினோத். பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கிருஷ்ணமூர்த்தி, ராஜ்மோகன். இப்போ அந்த வாதியான வினோத் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்தானது முனுசாமி பண்டிதர் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சம்பூர்ண அம்மாள் அப்படிங்கிறவருக்கு ஒரு உயில் எழுதி வச்சார். அந்த உயில் அவர் என்ன சொன்னார்னா, இந்த சொத்தை சம்பூர்ண அம்மாள் அவரது வாழ்நாள் முழுவதும் விவசாயம் செஞ்சு அனுபவிச்சுட்டு வரணும். அவர் இறந்த பிறகு இந்த வழக்கு சொத்து சம்பூரண சம்பூர்ண அம்மாளின் ஆண் வாரிசுகளுக்கு போய் சேரணும். ஒருவேளை சம்பூர்ண அம்மாளுக்கு ஆண் வாரிசுகள் பிறக்கவில்லை என்றால் என்னுடைய இரண்டு மகன்களின் ஆண் வாரிசுகளுக்கு போய் சேரணும்னு எழுதி வச்சிடுறார். அப்போ முனுசாமி பண்டிதருக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அதுபோக இந்த சம்பூர்ண அம்மாள் அப்படிங்கிறது மகளாக இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அப்போ உயிலுடைய கண்டிஷன் என்ன? சம்பூர்ணம்மாள் சொத்தை ஆயுள் வரைக்கும் அனுப்பிச்சிட்டு வர வேண்டும். அவர் ஆயுளுக்கு பிறகு சம்பூர்ணம்மாளுக்கு பிறக்கும் ஆண் குழந்தைகள் அனுப்பிச்சிட்டு வர வேண்டும். ஒருவேளை சம்பூர்ணம்மாளுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை என்றால் இந்த முனுசாமி பண்டிதரின் ஆண் பிள்ளைகளினுடைய ஆண் வாரிசுகள் அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதி வச்சிட்டாரு. அப்படி எழுதி வச்ச பிறகு சம்பூர்ணம்மாள் இருபது நாலு ரெண்டாயிரத்தி பதினேழில் இறந்து போனாங்க. அவருக்கு ஆண் குழந்தைகள் இல்லை. அது முனுசாமிக்கு எங்கள் அப்பாவும் இந்த பிரதிவாதிகளின் அப்பாவும் தான் வாரிசு. அதனால் இந்த வழக்கு சொத்தில் எனக்கு அரைபாகம் இருக்குது, நான் ஜாயிண்ட் பொசிஷனில் இருக்கேன். இந்த சூழ்நிலையில் நான் சொத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இருபது நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பிரதிவாதிகள் சொத்துக்களை வந்து என்னை விவசாயம் பண்ணக்கூடாது, நான் பிளாட்டு போட்டு விற்க போகிறேன்னு சொல்லி என் அனுபவத்துக்கு இடைஞ்சல் பண்ணாங்க. அதனால் என் கூட்டு அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அதுபோக ஒரு ஐஏ போட்டு எனக்கு அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் இன்ட்ரீம் Injunction கொடுங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷனை போடுறாரு. அந்த பெட்டிஷனுக்கு இந்த பிரதிவாதிகள் வந்து ஒரு கவுண்ட்ரு போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, உயில் உண்மை, ஆனால் அந்த உயிலில் முனுசாமி பண்டிதர் பல கண்டிஷன்களை போட்டிருக்காரு. அந்த கண்டிஷன்களை இந்த வாதி வந்து கடைபிடிக்கலை. அதனால் அவருக்கு இந்த சொத்தில் எந்த ரைட்டும் கிடையாது. அந்த உயிலில் கண்ட விதிமுறைகளை வந்து இந்த வாதி கடைபிடிக்காததுனால அவருக்கு வந்து சொத்தில் உரிமையோ பாத்தியமோ அனுபவமோ கிடையாது. இந்த வாதி பல முக்கியமான சங்கதிகளை மறைத்து பொய்யான தகவலை கூறி Injunction பெட்டிஷனை வந்து போட்டிருக்கிறாரு. அதனால் அதை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கீழ்கோர்ட்டில் எக்ஸ்பார்ட் Injunction கொடுத்துட்றாங்க. இந்த பிரதிவாதிகள் வந்து அப்பீல் போடுறாங்க. அப்பீலில் தான் இந்த கிரவுண்டை சொல்கிறாங்க. இந்த கீழ்கோர்ட்டில் வந்து எக்ஸ்பர்ட் Injunction கொடுத்துட்றாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் அப்பீல் போடுறாங்க. அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதை எதிர்த்து இந்த வாதி வினோத்தானவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வந்தபோது கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, சொத்து முனுசாமி பண்டிதருக்கு பாத்தியப்பட்டது. அவர் சம்பூர்ணம்மாளுக்கு ஒரு உயில் எழுதி வைக்கிறார். அந்த உயிலின் அடிப்படையில் சம்பூர்ணம்மாள் அவர் வாழ்நாள் வரை அந்த சொத்தை அனுப்பிச்சிட்டு வர வேண்டும். அவர் இறந்த பிறகு அந்த சொத்து சம்பூர்ணம்மாளின் ஆண் வாரிசுகளுக்கு போய் சேரணும். ஒருவேளை சம்பூர்ணம்மாளுக்கு ஆண் வாரிசுகள் இல்லை என்றால் முனுசாமி பண்டிதரின் இதர ஆண் வாரிசுகளின் பிள்ளைகளுக்கு போய் சேரணும். முனுசாமி பண்டிதருக்கு ரெண்டு பேர் ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒன்று இந்த வாதியினுடைய தகப்பனார், இன்னொன்று இந்த பிரதிவாதிகளின் தகப்பனார். இப்போ வாதியே ஒத்துக்கொள்கிறாரு. என்ன கொள்கிறாரு? இந்த சொத்துல எனக்கு அரை பாகம் இருக்குது, அரை பாகம் இந்த பிரதிவாதிகளுக்கு இருக்குது, நான் ஜாயிண்ட் பொசிஷனில் இருக்கேன்னு சொல்கிறாரு. அப்போது ஒரு கோ ஓனருக்கு எதிராக Intrieminjunction வந்து கொடுக்க முடியாது. உயில் உண்மையானதா, உயில் போலியானதா, உயிலில் கண்டி போட்ட கண்டிஷனை இந்த வாதி மீறி இருக்கிறாரா மீறலையா அப்படிங்கிறதெல்லாம் ட்ரையலில் தான் முடிவு பண்ணணும். கோ ஓனருக்கு எதிராக எந்த காலத்திலும் இடைக்கால உறுத்துக்கட்டளை உத்தரவை வந்து வழங்க முடியாதுன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற சீராய்வு மனுவை தள்ளுபடி பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. அப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நீங்கள் பெர்மனன்ட் Injunction கேட்டு சூட்டு போட்டாலும் சரி, டிக்ளரேஷன் கேட்டு சூட்டு போட்டாலும் சரி, நீங்கள் கோ ஓனர் மேலே போட்டிங்கன்னா ஜாயிண்ட் பொசிஷனில் இருக்கும், என் ஜாயிண்ட் பொசிஷனுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் பட்சத்தில் அந்த கோ ஓனருக்கு எதிராக நீங்கள் Intrieminjunction பெற முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். Intrieminjunction தொடர்பாக வித விதமாக ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஒரு வழக்கில் நான் பார்த்த வழக்கில் order thirty nine rule ஒன்றுக்கு கீழே நீங்கள் Intrieminjunction கேட்டு தாக்கல் செய்யும் வழக்கிற்கு மனுவிற்கு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி ரெண்டு ஏதாவது ஒரு தடையை ஏற்படுத்துதா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தீர்ப்பையும் நான் கூடிய விரைவில் போடுறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.